நேத்து நைட்டு என்ன மழை பாத்தியா செல்வி? ஆமாக்கா, என்ன மழை, காலையில வரைக்கும் மழை பெஞ்சிட்டே தான் இருந்துச்சு பாத்துக்க. பாவம் லட்சுமி அக்காளுக்கு தான் வீட்டுக்கே போக முடியல. ஆமா, இடையில நைட்டெல்லாம் ஒரு ரெண்டு மூணு வாட்டி எந்திரிச்சு எந்திரிச்சு பார்த்தா, சரி இனிமே ரொம்ப லேட் ஆயிட்டுல நீ இங்கே படுத்துக்கோ அப்படின்னு சொன்னனால தான் அப்படியே சரின்னு சொல்லிட்டு படுத்து உறங்கினா போல. ஆதியும் ராமும் அங்கே ரூம்ல தான் படுத்திருந்தாவ. ஆமா, காலையிலே நல்ல மழையெல்லாம் இருந்து அதனால காலையில எந்திரிச்சு அவ வீட்டுக்கும் போகல. அவங்க வீட்டுக்காரவியலுக்கு ஃபோனை போட்டு சொன்னாப்புல இருக்கு. அப்புறம் சரின்னு சொல்லி கொஞ்ச நேரம் படுத்து உறங்கினான். ஆமா, வீட்டுல என்ன அவங்களுக்கு இப்படியெல்லாம் உறங்கவா முடியும்? காலையில நாலு மணி ஆனா எந்திரிச்சு அப்படியே பாலை கறக்க போயிடுவாவ. ஆமா, அதை நான் இன்னைக்கு காலையில எழுப்பவே இல்லை பாத்துக்க. அவன் இங்க ராமு நாங்க ரூம்ல தான் படுத்திருக்கான் ஆதி கூட. அவனும் எந்திக்கல, நல்லா உறக்கம். நானும் டீ போட்டு வச்சுட்டு மாதிரி எழுப்பலாம் அப்படின்னு இருக்கேன். சித்தி டீ போட்டுட்டீங்களா? என்ன ஜனனி காலையில எந்திரிச்சிட்டியா? ஆமா சித்தி, காலையில எந்திரிச்சிட்டேன். நீங்க டீ போட்டாச்சா? இல்லம்மா, என்ன டீ போட்டுட்டு இருக்காவ. ஆமா, ஒரு ரெண்டு நிமிஷம் இப்ப கொதிச்சுட்டு நான் போட்டு தரேன் மக்களே. ஆ சரி சித்தி. ஆ சரி சித்தி, டீ போட்டுட்டு என்ன கூப்பிடுங்க. ஆ சரிம்மா. ஏக்கா, ஜனனிய பாத்தியா நல்லா மாறிட்டாலாம் இங்க வந்ததுக்கு அப்புறம்? ஆமா செல்வி, நானும் அதான் பார்த்துட்டே இருக்கேன். இங்க வந்தாலும் எப்படி வந்தா பாரு, ஒரு வாரத்துல எப்படி மாறிட்டான்னு. ஆமாக்கா, சிந்து அக்கா கூட ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தாவ. இந்த பிள்ளை மாடர்ன ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு அங்கிட்டு இங்கிட்டும் திரிஞ்சிட்டு இருக்கு, கொஞ்சம் சுடிதார் இந்த மாதிரி எல்லாம் போட்டா அழகா இருக்கும், இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், இப்படி இருந்தா எப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாவ. ஆனா இப்ப பரவாயில்ல பட்டுடுங்க. ஆமா, அந்த பிள்ளைக்கு அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டாதான் நல்லா இருக்கும். டீயும் கொதிச்சாச்சு. இந்த டீயை எல்லாருக்கும் கொடுத்துட்டு மாதிரி சப்பாத்தி போடுறதுக்கு ஆரம்பிக்கலாம். நீ அதுக்குள்ள இந்த காய்கறி எல்லாம் வெட்டி வை, குருமாக்கும் ரெடி பண்ணிடலாம், சரியா? ஆ சரிக்கா. வா லட்சுமி, நான் டீ ரெடி ஆயாச்சு, தாரேன். நேற்று நைட்டெல்லாம் என்ன மழை பத்தியா ராணிக்கா? காலையில எந்திக்கவே இல்லை நான் பத்திடுங்க. எவ்வளவு நேரம் உறங்கிருக்கேன். எங்க வீட்டுல நாலு மணிக்கெல்லாம் நான் எந்திரிச்சிருவேன். அதனால இப்ப என்னக்கா, இங்க கொஞ்ச நேரம் உறங்க முடிஞ்சதுல வீட்டுல போனா நீங்க நாலு மணிக்கே எந்திரிச்சிருப்பீங்க. பாருங்க, இன்னைக்கு கொஞ்சம் நல்லா உறங்கி எந்திரிச்சிருக்கீங்க. சரி ராணிக்கா, நானும் வீட்டுக்கு போட்டா காலையிலேக்கு ஏதாச்சும் பார்க்கணும்ல. இது லட்சுமி, டீ ரெடி ஆயாச்சு, டீ குடிச்சிட்டு மறி போ. ஐயாக்கா வேண்டாக்கா, நாட்டுல இருந்தே நான் இங்கதான் நிக்கேன். எப்பயாச்சும் நானும் இப்படி வந்து நிக்க லட்சுமி. இரு, டீ குடிச்சிட்டு பிள்ளைகளும் எந்திக்கிட்டு எல்லாரும் சேர்ந்தே போங்க. ஆ சரி, அப்ப போடுங்க. போ லட்சுமி, அங்கே சோஃபால இரு. எங்க அக்காளும் மைனி அங்கே தான் பேசிட்டு இருப்பாவ. நீ போய் இரு, நான் எடுத்துட்டு வரேன். அவங்க அங்கே பின்னாடில இருக்காவ. ஓ, ரெண்டு பேரும் அங்கதான் இருக்காவளா? சரி, நீயும் அங்கே போய் இரு லட்சுமி, நான் டீ போட்டு எடுத்துட்டு வரேன். ஆ சரிக்கா.
சித்தி டீ ரெடி ஆயிடுச்சா? என்ன மக்களே, டெய்லி நீ தான் லேட்டா எந்திப்ப, இன்னைக்கு காலையில எந்திரிச்சு டீ போட்டாச்சா டீ போட்டாச்சான்னு கேட்டுட்டு இருக்க. சித்திக்குள்ள டீ உனக்கு என்ன அவ்வளவு பிடிச்சிருக்கா? <laughs> அப்படியெல்லாம் கிடையாது சித்தி. ஓ அப்ப எனக்குள்ள டீ நல்லா இல்லையோ? இல்ல சித்தி, இன்னைக்கு என்னமோ காலையிலே முழிப்பு வந்துட்டு அதனால எந்திரிச்சிட்டேன். சரி நீங்க டீ போட்டாச்சுன்னா அப்படியே எல்லாருக்கும் கொடுத்துடலாம்னு நினைச்சேன். ஓ அப்படியா? இந்த பிள்ளைகளெல்லாம் எந்திரிச்சாச்சா? இல்ல பிள்ளைகள் யாரும் எந்திக்கல. ஆதியும் மாதிரி ஒரு இன்னொரு பையன் என்னம்ல, அந்த லட்சுமி அத்தைக்கு மகன், அவங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சிருக்காவ. அங்க சோஃபால இருக்காவ ரெண்டு பேரும். அப்படியே சரி அப்ப அவங்களுக்கு டீ நான் கொண்டு போய் கொடுக்கேன். நீங்கன்னா நான் கப்பில் ஊற்றி வைக்கணும், அதை எடுத்துட்டு போய் பின்னாடி லட்சுமி அத்தையும் மாதிரி உங்க அம்மையும் அத்தையும் இருக்காவ, அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்துருவியா? ஐயோ நான் வேற டீ அவங்களுக்கு எடுத்துட்டு போலாம்ல வந்து வந்து கேட்டுட்டே இருந்தேன். இவங்க என்ன இப்படி சொல்லிட்டாவ? என்ன ஜனனி என்ன யோசிச்சுட்டு இருக்க? இல்ல சித்தி, நான் வந்து வெளியே போயிட்டு இருக்கேன். வெளியே வந்து கொஞ்சம் அங்க ஒரு பெஞ்ச் இருக்கலாம், அதுல இருந்து டீ குடிச்சு அப்படி வெளியெல்லாம் பார்த்துட்டே குடிக்கலாம் அப்படின்னு தான் நினைச்சேன். நீங்க வேணா டீ குடுங்களேன், நான் ஆதிக்கும் அந்த அவங்களுக்கும் கொடுத்துருக்கேன். ஓ அப்படியா, வெளியேவா போயிட்டு இருக்க? சரி இரு, நான் டீயை கப்பில் ஊத்தி தாரேன். ஆ சரி. இம்மா தப்பிச்சே. சின்ன பொண்ணு, இது வசங்குனது போதுமான பாரு.
இல்ல சித்தி, அது இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகணும்.
அப்படியா? சரி சரி. Good morning aunty. Good morning சின்ன பொண்ணக்கா. வாமா ஸ்ருதி, காலையில எந்திரிச்சிட்டியோ? ஆமா ஆண்டி, நான் கொஞ்சம் காலையில எந்திரிச்சிட்டேன். அப்படியா? சரி சரி, நல்லது.
ஏம்மா ஸ்ருதி, ப்ரெஷ் பண்ணியாச்சா?
ஆமாக்கா, நான் ப்ரெஷ் பண்ணியாச்சு.
அப்ப என்னங்கன்னா காஃபி இருக்கு, எடுத்துக்கோ.
ஆ ஓகேக்கா, thank you. Thank you சின்ன பொண்ணக்கா.
ஏம்மா ஸ்ருதி, நான் ஒரு கப் இருக்கலாம், அதை எடுத்துட்டு போய் கார்த்திகிட்ட கொடுத்துருவியா?
கார்த்திகிட்டையா? ஆ குடிக்கேன்க்கா.
என்ன சித்தி இப்படி பார்த்துட்டு நிக்கீங்க?
ஒன்றும் இல்லை, அந்த பிள்ளை ஒரு மாதிரி இருக்கால இருக்கா, அதான் பார்த்தேன்.
ஒரு மாதிரியா? ஏன் நல்லா தானே இருக்கா?
இல்லை, அவள் எங்கள் வீட்டுக்கு வரப்போ நானும் காஃபி தான் பண்ணி கொடுப்பேன். எனக்கு காஃபி எல்லாம் பிடிக்காது, எனக்கு டீ தான் வேணும்னு கேட்டு வாங்கி குடிச்சிட்டு போவா. இன்னைக்கு காஃபியை அவள் பாட்டிக்கு எடுத்துகிட்டு போறா, பெருசாக பேசவும் மாட்டேங்காளா. அதான் எனக்கு ஒரு மாதிரி மனசு ஒரு மாதிரி இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. உங்க வீட்டுல என்ன அவ ரொம்ப உரிமையா நிப்பா போல இருக்கு. இது வேற இடம்லாம், அதனாலதான் கொடுத்ததை வாங்கிட்டு அவ பாட்டுக்கு போயிட்டு இருக்கா.
அந்த பிள்ளை அப்படி கிடையாது சின்ன பொண்ணு, உனக்கு அவளை பற்றி தெரியாது. அவள் பிடிவாதக்காரி, எது வேணுமோ அதை வாங்காம விடவே மாட்டா.
அது அவங்கவுங்க வீட்டுல அப்படி இருக்குமா இருக்கும் சித்தி. நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்து அப்படியே பண்ண போறோம். பார்த்தா நல்ல பிள்ளையாட்டம் தான் தெரியும்.
என்னமோ எனக்கு ஒரு மாதிரி இருக்கு பத்துக்க, உடம்பு எதுவும் சரியில்லையே என்னமோ தெரியலையே.
சரி, நான் வேற என்ன போய் கேட்டு பார்க்கட்டா?
வேண்ட சின்ன பொண்ணு, இன்னைக்கு ஃபுல்லாக பார்க்கலாம். அவள் அப்படியே இருக்கான்னா கேட்டு பார்ப்போம். ஒருவேளை காலையில் உறக்கெஞ்ச உடனே அப்படி இருப்பாலாம் காணும்.
பிடிவாதம் இதெல்லாம் அவங்கவுங்க வீட்டுலதான் எல்லாரும் வச்சுப்பாவ. உங்க வீடும் அவளுக்கு அவ வீடு மாதிரி. ஆனாலும் உங்ககிட்டயே அப்படி இருப்பா. அம்மா இல்லாத பிள்ளை பத்திலாம்
ஆமா, ஒருவேளை இருக்கும்.
சும்மா எதையோ போட்டு நினைச்சிட்டு இருக்காதீங்க. அந்த கறியை வெந்திருக்கும், ஆஃப் பண்ணிடுங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு, சப்பாத்தி வேணா நான் பரத்தட்டா?
வேண்டாம், அதை நான் பாத்துக்கிட்டேன், நீங்க போய் இருங்க. உங்களுக்கு ஒன்னா டீ ஊத்தி வச்சிருக்கேன், எடுத்துட்டு போங்க.
ஆ சரிம்மா.
நேத்து நைட்டு பெய்த மழையில நீ இங்கே படுத்து உறங்கிட்ட பத்தியா? ஆமா, அதே மாதிரி என்ன செய்துக்கு வீட்டுக்கா போக முடியும்? தங்கச்சி அம்மையும் இங்கதான் நின்னாவ. சரின்ட்டு நானும் அப்படியே நின்னுட்டேன். நம்ம பேசிட்டே அப்படியே உறங்கிட்டோம் பத்தியா? ஆமா.
ஐயோ, இவங்க இங்கே தான் இருக்காவளா? என்கிட்ட பேசுவாங்களா இல்லையான்னு தெரியலையே. சரி, காஃபியை கொடுத்து பார்க்கலாம்.
ஆ வாமா, டீ எடுத்துட்டு வரதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமா? வீட்டுல என்ன செஞ்சுட்டு இருந்த?
ஐயோ, நம்மளை பார்த்தது மூஞ்சியை தொங்க விட்டுட்டாரே. அப்ப கண்டிப்பா நம்ம கிட்ட பேச மாட்டாருன்னு தான் நினைக்கேன். சரி, கொடுத்து பார்ப்போம்.
என்ன ஜனனி அப்படியே நின்னுட்டு இருக்கியா? எடுத்துட்டு வா.
டீ வாங்கிக்கோங்க.
இல்ல, நான் டீ குடிக்க மாட்டேன், எனக்கு வேண்டாம். அப்ப எனக்கு டீ தரலாம்ல? அங்கேயே நின்னு பாத்துட்டே இருக்க.
என் மேல கோவமா? இந்த ஆதி, டீ எடுத்துக்கோ.
என்ன ராம், நீ டீ குடிக்க மாட்டியா? இல்ல, எனக்கு டீ வேண்டாம் ஆதி, அதனாலதான்.
பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. எல்லாருக்கும் சேர்த்து போட்டாச்சு, அதனால தான் எடுத்துட்டு வந்தேன்.
எனக்கு டீ வேண்டாம். நீ எங்க கூட காலையில டீ எல்லாம் குடிக்க வருவேல, அப்புறம் ஏன் வேண்டான்னா? இல்ல, எனக்கு காலையில ஒரு மாதிரி இருக்கா, அதான் நான் டீ குடிக்கல. கொஞ்ச நேரம் கழிச்சு குடிக்கேன். எங்க ஜனனி எல்லாம் டீ எடுத்துட்டு வந்ததே பெரிய அதிசயம் தெரியுமா? அவளை காலையில எந்திக்கிறதே கிடையாது. இப்ப இப்ப காலையில எந்திக்கா டீ எடுத்துட்டு வர ஒரே அதிசயமா தான் இருக்கு. ஏன்? ஆமா, அவளை இந்த மாதிரி வேலை பண்ணியே நான் பார்த்தது கிடையாது. காலையிலே எந்திப்பா, அம்மான்னு கூப்பிடுவா. அவங்க வீட்டுல சர்வெண்ட் இருப்பாங்க, எடுத்துட்டு வந்து காஃபி கொடுத்துருவாங்க. காலையில பெட் காஃபி தான். கொஞ்ச நேரம் இருப்பா. அதுக்கப்புறமா பிரேக்ஃபாஸ்ட், அதுவும் டேபிளுக்கே வந்துரும். மகாராணி மாதிரி ரெடி ஆயிட்டு வந்து டேபிள்ல இருந்துருவா. அவளுக்கு பிடிச்ச பிரேக்ஃபாஸ்டா தான் இருக்கும். அவளுக்கு பிடிக்கலன்னா சாப்பிட மாட்டா. அப்படி இல்லையா அவளுக்கு என்ன பிடிக்குமோ அதை கேட்டு அன்னைக்கு காலையில செஞ்சு கொடுப்பாங்க. அவெல்லாம் இப்படி டீ எடுத்துட்டு வந்து தரது பாக்குறதுக்கே ஒரு மாதிரி அழகா தான் இருக்கு. ஓ அப்படியா? ஆமா, நீ என்ன நினைச்ச? எங்க குடும்பத்தோட செல்ல பிள்ளைன்னா அவதான். அவளுக்கு அப்புறம் தான் நாங்கெல்லாம். ஆனாலும் எங்க அத்தை ரொம்ப வருத்தப்படுவாவ, இந்த பிள்ளை இப்படி இருக்கே, ஒண்ணுமே பண்ணாது, எந்த வேலையும் பண்ண மாட்டாலே, இவ்வளவு எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்குதுன்னு எல்லாம் ஃபீல் பண்ணிருக்காங்க. ஆனா இப்ப ரொம்ப சேஞ்ச் ஆயிட்டா நம்ம ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம். இன்னொரு விஷயம் என்ன, ட்ரெஸ்ஸிங் கூட சேஞ்ச் பண்ணிருக்கால. நெத்தியில பொட்டே வைக்க மாட்டா. பொண்ணுங்களுக்கு பொட்டு வச்சாதான் அழகா இருக்கும். இவகிட்ட எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டா. எல்லாரும் சொல்லி பார்த்தாச்சு, எனக்கு பிடிக்காது பிடிக்காதும்பா. ஆனா இப்போ பொட்டு வைக்கிறா, அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிறா, ஒரு மாதிரி நல்லாதான் இருக்கு பாக்குறதுக்கு. இந்த பிள்ளை நம்மளுக்காண்டி இவ்வளவு விஷயம் பண்ணிருக்கா. என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஒன்னும் இல்ல, நம்ம ஊருக்கு வந்து ஒரு பிள்ளை இவ்வளவு சேஞ்சா இருக்கே, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஆமா ஆமா, எனக்கு கொஞ்ச நாளா அதே தான் யோசனை, என்ன இப்படி சேஞ்ச் ஆயிட்டா யாருக்காண்டின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். யாருக்காண்டியும் சேஞ்ச் ஆயிருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்கும், அதனாலதான் பண்ணிட்டு இருக்காங்களா இருக்கும். அது என்னமோ எனக்கு தெரியல, ஆனா அதிசயமா தான் இருக்கு. அவள யாருக்கும் அடங்குற பொண்ணே கிடையாது, புடிவாதக்காரின்னு வச்சுக்கோயேன். <laughs> சொல்லதை பார்த்தா ரொம்ப புடிவாதக்காரியா இருப்பா போல இருக்கே. அப்ப எனக்காண்டி என்னெல்லாம் மாத்திருக்கான் பாரு. பிடிக்குமான்னு கேட்டா வாயை மூடிட்டு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு போக வேண்டியது. ஆனா எனக்காக இவ்வளவு விஷயத்த மாத்திருக்கா. அவ சொல்லு பேச்சு கேட்கறதே அவங்க அப்பாவோட பேச்சு மட்டும்தான். அவளுக்கு அவங்க அப்பன்னா உயிர். அவங்க அப்பா எது சொன்னாலும் அதெல்லாம் கேட்டுருவா. அவங்க அப்பாவும் அவளுக்கு எது பிடிக்குதோ அதை தான் பண்ணி வைப்பாங்க. அவளை மீறி எதுவும் பண்ணவும் மாட்டாங்க. ஆமா, அவங்க அப்பா ஏன் வரல? அவங்களுக்கு பாம்பேல பிஸ்னஸ் பிஸ்னஸ் வந்து இப்போ ஒரு போன வருஷம் எல்லாம் பிஸ்னஸ் கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு. அதனால அவங்க எங்கேயுமே போறது கிடையாது. எங்க அத்தையும் பாட்டி தாத்தாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லி இந்த வாட்டி திருவிழாக்காண்டி வந்திருக்காங்க. எங்க மாமா இப்போ தான் கொஞ்சம் பிஸ்னஸ் ஓரளவுக்கு நல்லா வருதுன்னு சொல்லிட்டு லீவ் எல்லாம் போட்டு வர முடியாது அப்படின்ட்டு அங்கே இருக்காங்க. தெரியல, ஒரு வேளை கடைசி நாள் வந்தாலும் வருவாரு. ஓ அப்படியா, சரி சரி.
கார்த்திக், காஃபி வாங்கிக்கோ.
நீ எதுக்கு இதெல்லாம் எடுத்துட்டு வர ஸ்ருதி?
கார்த்திக், நான் எனக்கு காஃபி எடுக்கிறதுக்காக தான் கிச்சனுக்கு போனேன். அப்பதான் உங்க அம்மா இதை உங்ககிட்ட தர சொல்லி சொன்னாங்க. நான்லாம் ஒன்றும் விருப்பப்பட்டு எடுத்துட்டு வரல.
ஓ அப்படியா, சாரி.
இல்ல, நான் காஃபி எடுத்துட்டு வந்ததுனால நீ குடிக்க மாட்டேன்னு அதையும் சொல்லிரு கார்த்திக், நான் திருப்பி எடுத்துட்டு போய் வச்சிருவேன்.
இப்ப எதுக்கு இவ்வளவு கோவப்படுக? காஃபி குடு, நான் குடிக்கேன்.
நான் உன்கிட்ட ஒன்று கேட்டா நீ தப்பா நினச்சிக்க மாட்டேல்ல?
இல்ல கேளு.
நானும் இங்கே உக்காரட்டா காஃபி குடிக்க?
ஆ சரி உட்காரு. அதனால இப்ப என்ன?
கார்த்தி, நான் உங்ககிட்ட நேற்று நைட்டு பேசினது ஒன்றும் உனக்கு கோவம் இல்லைல்ல?
உன் மனசுல இருக்கிறத நீ சொன்ன, அதுக்கு நான் ஏன் கோவப்பட போறேன்?
கார்த்தி, நான் ஒரு விஷயம் கேட்கட்டா?
ஆ என்ன கேளு ஸ்ருதி.
இன்னைக்கு உனக்கு என்ன பிடிக்கலன்னு சொல்லிக்கலாம், நாளைக்கு ஒரு வேளை உனக்கு என்ன பிடிச்சிருச்சுன்னா?
இதை விட்டு வேற எதுவுமே நீ பேச மாட்டியா ஸ்ருதி? உன்கிட்ட நார்மலா இருக்கலாம்னு பார்த்தா நீ அதுக்கும் ஒத்து வர மாட்டேங்கிற.
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு கார்த்தி.
எனக்கு எப்பவுமே அந்த மாதிரி ஒரு ஃபீல் வரவே வராது ஸ்ருதி, புரிஞ்சுக்கோ.
அது எப்படி அவ்வளோ உறுதியாக சொல்லுங்க கார்த்தி?
இங்க பாரு, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு சின்ன வயசுல இருந்து நீ ஒரு நல்ல ஃப்ரெண்டு, அது கடைசி வரைக்கும் அப்படிதான் இருக்கும்.
அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு வேளை லவ் ஆயிடுச்சுன்னா?
அப்படி ஆகாது.
அப்படின்னா கண்டிப்பாக உனக்கு வேற யாரையோ பிடிச்சிருக்கு கார்த்தி. அதனால தான் நீ என்கிட்ட இப்படி பிஹேவ் பண்ணிட்டு இருக்க. இல்லைன்னா இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக நீ சொல்ல மாட்டேல்ல.
உனக்கு அப்படி கேட்கறதுதான் விருப்பம்னா அப்படியே கே வச்சுக்கோ. எனக்கு இன்னொரு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு நீ வச்சுக்கோ.
எனக்கு தெரியும் கார்த்தி, உனக்கு இன்னொரு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லி. நேத்தி நீ வெளியே போனதுக்கு அப்புறம் நான் சின்ன பொண்ணு அக்காவோட ஸ்கூட்டி எடுத்துட்டு ரோட் சைடு வந்திருந்தேன். அங்கே தான் நான் பார்த்தேன் நீ ஒரு பொண்ணு கையை பிடிச்சி பேசிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் நான் உன்கிட்ட வந்து இந்த மாதிரி பேசினேன்.
ஐயோ, இவன் நம்ம சோனிக்கிட்ட பேசிட்டு இருந்தது பார்த்துட்டாலோ? இங்க பாரு ஸ்ருதி, அது என்னோட ஃப்ரெண்டு, அது வந்து என் கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாம் ஒண்ணும் கிடையாது.
எதுக்கு திருப்பி திருப்பி போய் சொல்லிட்டே இருக்க கார்த்தி? எதுனாலும் உண்மையை சொல்ல வேண்டியதானே?
அப்படியெல்லாம் கிடையாது ஸ்ருதி, எனக்கு முன்னாடி அந்த பிள்ளை தெரியும், நல்ல பிள்ளை. அந்த பிள்ளை பத்தி எல்லாம் அப்படி தப்பா பேசாத.
சரி கார்த்தி, இதுக்கப்புறம் நான் இதை பற்றி பேசவே மாட்டேன். சாரி.
ஐயோ கடவுளே, இந்த பிள்ளை வேற இப்படி அழுதுட்டே இருக்க. இவ இப்படி அழுது நான் பார்த்ததே கிடையாது. இவ வேற ரொம்ப சீரியஸா போயிட்டு இருக்கா போல இருக்கு. எப்படியாவது இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு பண்ணலைன்னா இது பெரிய விஷயமா முடிஞ்சிரும் அப்புறம்.